Shivani TV நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த வாரம் வந்த நேயர்களின் கேள்விகளுக்கு பதில். முதல் நேயர் என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, கோடீஸ்வரன் போன வாரமே கேட்டிருந்தாங்க. அவருடைய ஜாதகத்தை அனுப்பிச்சு அவருடைய 3 வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி, குழந்தை பாக்கியம் இன்னும் அமையல, எப்ப அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அடுத்து அதுக்கு சொல்லிட்டு அவன் மனைவி ஜாதகம் இருந்தா தான், அது ரெண்டு ஜாதகத்தையும் பார்த்தா தான் குழந்தை பாக்கியம்ன்றது ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்ட விஷயம் சொல்லியிருந்தேன். ஸோ அவருடைய மனைவி ஜாதகத்தை அனுப்பிச்சிருக்காப்புல. 3/12/1992 2:30 PM ஆரணியில பிறந்தவங்க. இவருடைய ஜாதக அமைப்பு பிரகாரம் எப்படி இருக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்னு சார் கேட்டிருக்காங்க. சார் மனைவியோட ஜாதகம் வருது பாருங்க. மீன லக்னம், கும்பராசி. இப்ப இவங்களுக்கு நடக்கிறது பாத்தீங்கன்னா புதன் தசையில ராகு புத்தி வந்து 3/2028 மார்ச் மாதம் 2028 வரைக்கும் நடக்குது புதன் தசையில ராகு. சரி, புதன் யாருன்னு பாத்தீங்கன்னா ராசிக்கு 5ஆம் அதிபதி. பொதுவா குழந்தை பாக்கியம் வரணும்னா 5ஆம் பாவகம், 5ஆம் அதிபதி குரு, இவங்கெல்லாம் அதாவது இயங்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்ப ராசிக்கு 5ஆம் அதிபதி யாரு? புதன். அப்ப புதன் தசையிலே பண்ணிடணும்னா புதன் தசையில ராகு புத்தி இப்ப போயிட்டு இருக்குது. சோ இப்ப ராகு எங்க இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா நீச்சனுடைய வீடுல இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து கொஞ்சம் தாமதமாகுது. அது போக கும்பராசிக்கு இப்பதான் வந்து ஜென்ம ஏழரை சனியில இப்பதான் மீனத்துக்கு போயிருக்கார் கும்பத்தை விட்டு. சோ அதாவது மழை பேஞ்சு ஓஞ்சாலும் அந்த தூவானம் இருக்குன்ற கதையில தான் இருக்குது. சோ இவங்களுக்கு எப்ப குழந்தை பாக்கியம் அமையும்னா 2028க்கு அப்புறம் வரக்கூடிய புதன் தசை குரு புத்தியில நிச்சயமா இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். உங்க ரெண்டு பேர் ஜாதகத்தை அமைப்பு பிரகாரம் அந்த 2028க்கு மேல நிச்சயமா குழந்தை பாக்கியம் அமையும். நீங்க கவலைப்பட வேணாம். இப்ப ஏன்னா இங்க குரு வந்து பங்கப்படல, குரு வந்து காரகனான குரு வந்து பங்கப்படலை. அதனால நம்ம என்ன பண்ண வேணாம், வருத்த எதுவுமே கவலைப்பட வேணாம். தாமத குழந்தை நல்ல நிச்சயமா நல்ல குழந்தை அமையும். இப்ப குழந்தைங்க ரெண்டு குழந்தையுமே உங்க ஜாதக அமைப்புல இருக்குது. ஆண் குழந்தையும் இருக்குது, பெண் குழந்தையும் இருக்குது. அதனால குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அதாவது தான் பார்க்காத உலகத்தை தம் பிள்ளைங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தந்தையும் நினைப்பாங்க. அதன் வடிவாக திகழக்கூடிய திருச்சி தாயுமானவர், அதாவது நீங்க அந்த ஆலயத்துக்கு போயிருக்கீங்கன்னா, அந்த ஸ்தலத்துக்கு போயிருக்கீங்களான்னு தெரியாது. அதுல சிவபெருமான் பாத்தீங்கன்னா தாயுமானவராகி அவருக்கு மேலதான் உச்சி பிள்ளையார் இருப்பார். தன் மகனை தன் இதுல தோல்ல சுமந்திருக்க மாதிரி நீங்க குழந்தை பிறந்தவன வாய்ப்பு கிடைக்கும் போது, இது நான் பரிகாரமா சொல்லல, உலகத்திலேயே தாயுமானவர் அப்படின்றது அப்படி ஒரு பெரிய பேரும் புகழும் அந்த ஸ்தலத்துக்கு உண்டு. ஒரு தந்தை தாயுமானவர். அதுக்கு நீங்க குழந்தைங்களோட போயிட்டு சந்தோஷமா அவனை வணங்கிட்டு வாங்க. வாழ்வுல எல்லா வளங்களும் நலங்களும் கிடைத்து வாழ்க நலமுடன். நன்றி. அடுத்து யாரு அமைச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சீதா லட்சுமி அப்படின்றவங்க பட்டுக்கோட்டையில இருந்து கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்க அப்படின்னா, அவங்க பிறந்த தேதியை சொல்றேன், 24/2/2001 6:50 PM பட்டுக்கோட்டையில பிறந்திருக்காங்க. ஐயா, என்னுடைய ஜாதகத்துல சுக்கிரன் உச்சமாக இருப்பதால் 2025 பணம் கொட்டும் என்றார்கள். எங்க போய் ஜாதகம் பார்த்தாங்கன்னா பணம் கொட்டும்னாங்க. ஆனால் கஷ்டம்தான் கொட்டியது ஏன்? அதாவது என்ன ஜாதகத்துல சுக்கிரன் உச்சமா இருக்கிறாங்க. சீதாலட்சுமி உங்களுடைய ஜாதகம் வருது பார்த்துக்கோங்க. அதாவது என்னுடைய ஜாதகத்துல சுக்கிரன் உச்சமா இருக்கு, 2020க்கு மேல கொட்டும் அப்படின்னு இருக்காங்க. இவங்களும் எதிர்பார்ப்போட சரி கொட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா கொட்டல, கஷ்டம் தான் வந்திருக்கு, ஏன் அப்படின்னு கேட்கிறாங்க. சீதாலட்சுமி உங்களுடைய ஜாதக அமைப்பை பார்த்துக்கோங்க. சிம்ம லக்னம், உங்களுக்கு நடக்கக்கூடியது சனி தசை. கடக சிம்ம லக்னங்களுக்கு வரக்கூடாத தசைன்றது சனி. சரி, சனி வந்துட்டா அப்ப எல்லாருமே என்ன இல்ல, அது சுபத்துவம்ன்றது ஒண்ணு இருக்கு. அது போக நீங்களும் கும்பராசி. இப்ப வரக்கூடிய ஜாதகத்துல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா கடகராசி கும்பராசி தான். ஏன்னா கும்பராசியும் கடகராசியும் அந்த சனியோட ஆதிக்கத்துல இப்ப சில வருடங்களா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் உங்களுக்கு இருக்கும். சோ பாத்தீங்க அப்படின்னா அதன் அடிப்படையில உங்களுக்கு கும்பராசியா இருக்கிறதுனால நிச்சயமா என்ன இருக்கும், கஷ்டங்கள் தான் வந்திருக்கும். சுக்கிரன் உச்சமா இருக்குது அப்படின்னா அந்த தசா வரணும் இல்லையா, அந்த தசா வரணும், அதனுடைய புத்தி வரணும். சோ சுக்கிரன் சம இதா இருக்கிறதுனால, அதாவது தசா புத்தி வந்தாதானே அந்த இது இருக்கும். சுக்கிரன் இதா இருக்கிறதுனால என்னன்னா அந்த சுக்கிரனும் குருவும் பங்கப்படாம இருந்தா அந்த ஜாதகம் சிறப்பான ஜாதகம். ஓகே, அவ்வளவுதான். அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி தசையில ராகு வந்து ஜனவரி 27 வரைக்கும் போயிட்டு இருக்காரு. அடுத்தது பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் சனி குரு, உங்களுக்கு அதுக்கப்புறம் தான் சேஞ்சஸ் இருக்கும். 2027க்கு அப்புறம் தான் சேஞ்சஸ் இருக்கும். அதாவது ராகு பாத்தீங்கன்னா பெரிய ஒரு சுபத்துவம் இல்லை, செவ்வாயின் பார்வையில தான் இருக்கிறாரு. அப்ப சனி தசை பொதுவாகவே உங்களுக்கு நன்மை செய்யாது. ஆனா இதுல உங்களுக்கு ஒரு பிளஸ் என்னன்னா குருவோட இணைஞ்சு ரொம்ப நெருக்கமா இருக்கிறதுனால இந்த அதாவது உங்களுக்கு வந்த கஷ்டம் வந்து இந்த 7.5ல வரக்கூடிய ஜென்ம சனியினால வந்த கஷ்டம் தான். சனியை வந்து குரு சுபத்துவப்படுத்தி இருக்காரு. அதனால நீங்க வந்து தப்பிச்சீங்கன்னு நினைச்சுக்கோங்க. இந்த இப்ப நீங்க பட்ட கஷ்டங்கள் இந்த ஜென்ம சனினால வந்த கஷ்டங்கள்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனி ராகுக்கு அப்புறமா வரக்கூடிய சனி குரு ஓரளவுக்கு உங்களுக்கு 2027க்கு மேல சேஞ்சஸ் இருக்கும். அதுக்காக சேஞ்சஸ் இருக்குன்னா மீண்டும் கொட்டும் அப்படின்றதெல்லாம் இதை விட கொஞ்சம் பெட்டரா இருக்கும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய புதன் தசை உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதனால நீங்க வந்து கவலைப்பட வேண்டாம். இப்ப வந்தது இந்த ஜென்ம சனிக்காக, வேற ஒண்ணும் இல்லை. நீங்க வந்து லக்னாதிபதி பாத்தீங்க அப்படின்னா சூரியன் வந்து அமாவாசை அமைப்புல இருக்கக்கூடிய சந்திரனோட இணைஞ்சு தன்னுடைய பகை வீடான சனி வீட்டுல இருக்கிறார், கும்பத்துல இருக்கிறாரு. சோ நீங்க வந்து உங்களோட லக்னாதிபதியை வலுப்படுத்தணும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சூரியனை வலுப்படுத்தணும். சூரிய நமஸ்காரம் காலையில எந்திரிச்சோன்னா சூரிய வழிபாடு செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை சிவாலயங்களுக்கு போய் பக்கத்துல ஏதாவது சிவாலயங்கள் இருந்ததுன்னா அங்க சூரியனார் தனியாவே இருப்பார். சில இடத்துல சூரியன் அவருடைய மனைவிகள் இரு மனைவிகளோட இருப்பாரு. அங்க நீங்க ஒரு விளக்கு சும்மா நல்லெண்ணெய் விளக்கு போடுங்க. ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்யுங்க. எல்லாம் சிறப்பாக நான் வாழ்க நலமுடன். நன்றி. அடுத்த நேயர் யாருன்னா சிவகாமி பழனியில இருந்து என்ன பண்றாங்க, தன்னுடைய சகோதரி மகனுக்காக கேட்கிறாங்க. 10/8/1997 1:27 AM ஒட்டஞ்சத்திரத்துல அந்த தம்பி பிறந்திருக்காங்க. திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் நான் இப்ப பாத்தீங்க தம்பி பாத்தீங்க அப்படின்னா ரிஷப லக்னமா இருக்காரு. ராசி பாத்தீங்கன்னா துலாம் ராசி, ராசிநாதனும் சுக்கிரன், லக்னாதிபதியும் சுக்கிரன். சரிங்களா? இப்ப இவருக்கு போயிட்டு இருக்கிறது வந்து குரு தசையில சுக்கிர புத்தி. குருவும் சுக்கிரனும் சஷ்டாஷ்டமாக இருக்காங்க. அதாவது அவங்களுக்குள்ள 8 6 8 இருக்கிறாங்க. பொதுவா குரு சுக்கிர அந்த புத்திகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சிறப்பு இருக்காது. ஏன்னா ரெண்டு பேரும் ஆப்போசிட்டான குணங்களை கொண்டவங்க. அப்ப பாத்தீங்க அப்படின்னா அப்ப 2027க்கு மேல 2027க்கு மேல அதோட இந்த சுக்கிரன் வந்து ராகுவின் பிடியில், சுக்கிரனும் புதனும் ராகுவின் பிடியில் இருக்கிறதுனால குரு தசையில சூரிய புக்தி, அதாவது 2027க்கு அப்புறமா நாம தம்பிக்கு திருமணம் அமைச்சு கொடுக்கிறது சிறப்பா இருக்கும். லக்னத்தோட சனியும் தொடர்பு கொள்றார், குருவும் தொடர்பு கொள்றார். இங்க குரு வந்து நீச்சமா இருக்கிறத நினைக்க வேணாம், அவர் பரிவர்த்தனையா இருக்கார் சனியோட. பெரும்பாலும் இந்த மாதிரி ஜாதகங்கள்ல பரிவர்த்தனைன்ற ஒரு அமைப்பு வந்துடும். சோ பரிவர்த்தனை ஆயிருக்காரு. சனியும் தொடர்பு கொள்றார் லக்னத்தை, குருவும் தொடர்பு கொள்றார். என்ன செவ்வாயும் பாத்தீங்க அப்படின்னா சந்திரனோட இணைஞ்சி, சந்திரன் வந்து ஓரளவுக்கு வளர்பிறை அமைப்புல இருக்கக்கூடிய அந்த சந்திரனோட இணைஞ்சு லக்னத்தை தொடர்பு கொள்றாங்க. அதனால பிடிவாத குணம், கோபம் இருக்கும். குருவின் பார்வை இருக்கிறதுனால அது வெளியில தெரியாது. நல்ல கோபங்கள், நல்ல குணங்கள் இருக்கும். குரு தொடர்பு கொள்றாரு இல்லையா, அதனால இருக்கும். சோ தம்பிக்கு வந்து 2027க்கு மேல திருமணம் செஞ்சு கொடுத்தா திருமண வாழ்க்கை அமைச்சு கொடுக்கிறது சிறப்பு. இது ரெண்டாம் அதிபதி பாத்தீங்க அப்படின்னா அதாவது ராசிக்கு ரெண்டாம் அதிபதி பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து என்ன பண்றாரு, சந்திரமங்கல யோகத்துல இருக்கார். வாழ்க்கை சிறப்பா இருக்கும், நீங்க கவலைப்பட வேணாம். வாழ்க நலமுடன். நன்றி. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா மணின்றவங்க என்ன பண்ணிருக்காங்க, திருவாடானையில இருந்து அனுப்பிச்சிருக்காங்க. மணி வந்து திருவாடானை, அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையில இருந்து அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க வந்து 3/3/1990 4:35 AM திருவாடானையில பிறந்திருக்காங்க. இவர் வந்து என்னென்ன கேட்கிற கேள்வி என்ன நேயர் கேட்கிறாங்கன்னா, நான் மொபைல் கடை வச்சிருக்கேன், இதே தொழிலை செய்யலாமா அல்லது வேற தொழில் செய்யலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. பொதுவா மொபைல் அப்படின்னாவே அது வந்து தகவல் பரிமாற்றம். அப்ப அதுல பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவகம், மூன்றாம் அதிபதி புதன், இவங்கெல்லாம் நல்லா இருந்தாங்க அப்படின்னா இந்த தொழிலை செய்யலாம். மணி அவருடைய ஜாதகம் வருது பாருங்க. இவரு வந்து பாத்தீங்க அப்படின்னா மகர லக்னம் பிறந்திருக்காங்க. மகர லக்னம் ரிஷப ராசி பண்ணியிருக்காங்க. சோ இங்க பாத்தீங்க அப்படின்னா லக்னத்தினுடைய மூணாம் அதிபதி யாரு, குரு. இங்க குரு வந்து எந்தவித பங்கம் படல. ராசிக்கு மூணாம் அதிபதி பாத்தீங்கன்னா சந்திரன். ராசிக்கு மூன்றாம் அதிபதி பாத்தீங்கன்னா சந்திரன், அவர் உச்ச நிலையில இருக்கிறாரு. அதனால் அடுத்தது குருவின் பார்வையில யார் இருக்காருன்னா புதன் இருக்காரு. அப்ப நீங்க வந்து இந்த தொழிலை செய்யலாம். அப்ப வந்து இந்த தொழிலை நீங்க செய்யலாம், ஒண்ணும் பிரச்சனை இல்லை. இப்ப உங்களுக்கு என்ன போயிட்டு இருக்குன்னா ராகு தசையில சந்திர புத்தி போயிட்டு இருக்கு. ராகு தசையில சந்திர புத்தி போகுது. ராகு வந்து எங்க உட்கார்ந்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சனியின் வீட்டுல உட்கார்ந்திருக்காரு. அப்ப சனி போலதான் அவர் செயல்படுவார். சோ 2027 வரைக்கும் ராகு தசையில சந்திர புத்தி, அதுக்கு அடுத்தது ராகு தசையில செவ்வாய் புத்தி வரும். சரிங்களா? இப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதனாலதான் உங்களுடைய சில வந்து தொழில்ல வந்து எப்படி இருக்குன்னா என்ன வருமானம் வந்தாலும் ஒரு சேமிப்பு இருக்காத ஒரு சூழ்நிலை இருக்கும். சோ அதை பத்தி நீங்க கவலைப்படாம இந்த தொழில் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ராகு தசை செவ்வாய் புத்தி முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து வரக்கூடியது பாத்தீங்க அப்படின்னா குரு. சோ குரு வந்து உங்களுக்கு வந்து நன்மையை செய்வாங்க. நீங்க கவலைப்பட வேணாம். இதே மொபைல் தொழில் செய்யலாம், அதுல சிறப்பாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன். அடுத்தது பாத்தீங்கன்னா சுரேந்தர். சுரேந்தர் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சுரேந்தர் நான் என்னுடைய டிபார்ட்மெண்ட் ME EEE தான் படிச்சிருக்காங்க. நான் படிச்ச அதே ட்ரிபிள் இ தான் அவங்களும் படிச்சிருக்காங்க. அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, முதல்ல அவர் 7/4/1989 10:15 மணிக்கு சேலத்துல பிறந்திருக்காங்க. அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, எனக்கு வந்து குறைந்தபட்சம் அதாவது குரூப் 4 அல்லது அதிகபட்சம் குரூப் 2Aவோ அல்லது EB இதுல எதாவது அமையுமா, எப்ப அமையும் அப்படின்ற மாதிரி வேலை வாய்ப்பை பத்தி கேட்டிருக்காங்க. உங்களுடைய ஜாதகம் வந்திருக்கு பாருங்க சுரேந்தர். உங்களுடைய லக்னம் பாத்தீங்கன்னா ரிஷப லக்னம். லக்னத்துல பாத்தீங்கன்னா திக்பலத்தோட குரு இருக்கிறார்.
ராசி பாத்தீங்க அப்படின்னா மேச ராசி. ஒருத்தவங்களுக்கு அதாவது எந்த கிரகம் சுபத்துவமா இருக்கு, அவங்க ரெண்டு பத்தோட தொடர்பு இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா குரு பாத்தீங்க, குரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு 2ல இருந்து ராசிக்கு 10ஆம் இடத்தை தொடர்பு கொள்றார். ராசிக்கு 2ல இருந்து ராசிக்கு 10ஆம் இடத்தை. பொதுவா குரு 2 10ஆம் இடங்களோட ராசி லக்னத்துக்கு தொடர்புல இருக்கும்போது சொல்லிக் கொடுத்தல் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு வரும். சரி, நான் எம்ஏ ட்ரிபிள் முடிச்சிருக்கேன், நான் எங்க சார் போய் ட்ரிபிள்னா உங்களுக்கு தெரியும், இந்த பாலிடெக்னிக்னு சொல்லுவாங்க அல்ல இன்ஜினியரிங் சொல்லுவாங்க, அந்த எக்ஸாம் அதுலயும் அப்பாயின்மெண்ட் போடுவாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி இது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இப்ப வந்து உங்களுக்கு சந்திர தசையில சுக்கிர புத்தி போயிட்டு இருக்குது. சந்திர தசையில சுக்கிர புத்தி போயிட்டு இருக்குது 4/2027 வரைக்கும், ஏப்ரல் 2027 வரைக்கும் போகுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சந்திர தசையில சுக்கிர புத்தி பாத்தீங்க அப்படின்னா, அடுத்து சந்திர தசையில சூரிய புத்தி வருது. இங்க பாத்தீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்துல சூரியன் சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி இருக்கார். ஓகேவா? புதனும் நீச்சபங்க அமைப்புல இருக்கிறார், சுக்கிரனோட உச்சனோட கூட இணைஞ்சிருக்கிறார். அதனால பாத்தீங்கன்னா பொதுவா புதனும் அப்படித்தானே ஒரு கன்சல்டேஷன் இந்த மாதிரி சொல்லி கொடுத்த இதுக்கும், அதாவது குரு இதாகும் பொழுது கல்லூரி பேராசிரியராகவும், புதன் வரும்போது அது ஸ்கூல் அந்த மாதிரி அமைப்புகள்ல இருக்கும். உங்களுடைய அமைப்பு பிரகாரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாலிடெக்னிக் சொல்லக்கூடிய அந்த கல்லூரி, இன்ஜினியரிங் கல்லூரி அந்த மாதிரி இதுக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்த்தா, அதாவது சொல்லிக் கொடுத்தல் உங்க துறையிலேயே சொல்லிக் கொடுத்தல் இருக்குல்ல, இதுலயே வந்து ட்ரைனிங் அகாடமி இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கூட நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த எக்ஸாமை நீங்க வந்து பண்ணலாம் 2027க்கு அப்புறம். ஏன்னா சுக்கிரன் அவன் சந்திர தசையில உங்களுக்கு வந்து முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடிய மூணாம் அதிபதியோட தசையில வந்து சூரியனுடைய இது நடக்குது. சோ அந்த மாதிரி அமைப்புகள்ல இருக்கும் பொழுது 2027க்கு அப்புறம் நீங்க முயற்சியை பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த மாதிரி அமைப்புகள் நான் சொன்ன அந்த கல்லூரி உங்க டெக்னிக்கல் சைட்ல இருக்கக்கூடிய சொல்லிக் கொடுத்தல் துறையை நீங்க ட்ரை பண்ணுங்க. வாழ்க்கையில வெற்றி அடைவீங்க. வாழ்க நலமுடன். நன்றி. அடுத்த நேயர் யாருன்னா, அடுத்த நேயர் யாரு அப்படின்னா ஸ்னேகா. ஸ்னேகான்றவங்க RS மங்கலத்துல இருந்து என்ன பண்ணிருக்காங்க, எழுதியிருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா 26/4/2003 காலை 7 மணிக்கு தொண்டியில பிறந்திருக்காங்க. இந்த பொண்ணு வந்து பண்ணிருக்காங்க. திருமணம் அமைப்பு எப்படி இருக்குது, எப்ப பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸ்னேகா உங்களுடைய ஜாதகம் வருது பாருங்க. 26/4/2003 7:03க்கு வந்திருக்குது. சோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஜாதகத்தை பாருங்களே, பாத்தீங்கன்னா 3 கிரகம் உச்சமா இருக்கும் பாருங்க. இதுக்கு முன்னால ஒரு நேயர் சொன்னாங்க பாருங்க, சீதா சுக்கிரன் உச்சம். இந்த பொண்ணுக்கு பாருங்க, குரு உச்சம், செவ்வாய் உச்சம், சுக்கிரன் உச்சம். 3 ஒரு ஜாதகத்துல 3 கிரகங்கள் உச்சமா இருக்கு.
பத்தாவதுக்கு சூரியனும் உச்சமா இருக்கார். எத்தனை கிரகங்கள் உச்சமா இருக்கு? ரைட். லக்னத்துல புதன் என்னவா இருக்கிறாங்க? திக்பலத்தோட இருக்கிறாங்க. திக்பலத்தோட இருக்கிறாங்க. இப்ப உங்களுக்கு வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு ஸ்னேகா? உங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு தசையில சூரிய புத்தி 2/2026, அதாவது பிப்ரவரி மாசம் 2026 வரைக்கும் இருக்குது. குரு தசை உங்களுக்கு வந்து குரு தசை, குரு அப்படி தசை வந்துட்டாவே உயிர்காரகம் என்ன? குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் இல்லையா? அப்ப தாய்மை அடைகிறதுக்கான வாய்ப்புகளை அவரை ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்க பாத்தீங்க அப்படின்னா 9ஆம் அதிபதி அவரே. குரு தசையில சூரிய புத்தி அப்படின்றாங்க. குருவும் சூரியனும் நண்பர்கள்ன்றது நமக்கு தெரியும். இப்ப வரக்கூடிய அத்தனை தசா புத்தி, உங்களுக்கு வரக்கூடிய புத்திகள் அத்தனையுமே திருமணம் சம்பந்தப்பட்ட இதுதான். நிச்சயமா திருமணம் வரன் பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க, வரன் வந்துகிட்டு இருக்கும். எனக்கு நான் என்னுடைய சஜஷன் என்னன்னா, இப்பதான் நீங்களும் கும்பராசி, வரது பூரா கும்பராசியா இருக்கு. இப்பதான் மழை பெஞ்சு தூவான விட்ட மாதிரி போயிட்டு இருக்குது. உங்களுக்கு இப்ப வந்து விரயச்சனி போயிட்டு இருக்கிறதுனால ஒரு இப்ப வயசு உங்களுக்கு கம்மி தானே, 2003 22 வயசு தான் வருது. ஸோ 25ல நீங்க பண்ணுங்க, வாழ்க்கை சிறப்பா இருக்கும், ஒன்றும் கவலைப்பட வேணாம். திருமணத்துக்கு அப்புறமா பாத்தீங்க அப்படின்னா இந்த குருதசையில உங்களுக்கு வந்து திருமணத்துக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாப்பிள்ளை வந்து வெளியில கூட்டிட்டு போயிடுவார். நம்ம பிறந்த இடத்தை விட தாண்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெளியில கூட்டிட்டு போவாங்க ஊரை. ஏன்னா எதனால அப்படி சொல்றோம்னா, குரு வந்து சரராசியில இருந்து தசா நடத்துறாரு. அதனால திருமணத்திற்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களை வந்து வெளியில நகர்த்தி கொண்டுட்டு போவாங்க. திருமண வாழ்க்கை சிறப்பா அமையும். வாழ்க நலமுடன். நன்றி, வணக்கம். நேயர்களே, நேயர்கள் கேட்ட சில கேள்விகளுக்கு நாம இன்னைக்கு பதில் அளிச்சோம். தொடர்ந்து உங்களுடைய அன்பும் ஆதரவையும் நம்ம சேனல் Shivani TVக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய கேள்விகளை என்னடா சார் வாரத்துல ஒரு நாள் போடுறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா வந்து என்னுடைய தொழில் அப்படி, அங்க கிளாஸ் எடுக்கணும், அப்ப அதுக்கப்புறம் அதுக்கு நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணும் ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ அதனால அதையும் பார்த்துட்டு நான் இதையும் பார்க்கணும். அதனால தான் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளை ஃப்ரீ பண்ணிக்கிட்டு நான் நீங்க அனுப்பக்கூடிய கேள்வியை நான் சனிக்கிழமை ரெஃபர் பண்ணிட்டு நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு பதில் சொல்றேன். வெகு விரைவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிகழ்ச்சியை வந்து தொடர்ந்து 2 நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி பண்ணுவோம். புது வருஷம் திறந்தோன்னே அதுக்கப்புறம் அந்த சேஞ்சஸ் இருக்கும். அப்போ வர்ற கேள்வியெல்லாம் வேகமா நம்ம பதில் சொல்லிடலாம். அதனால அந்த மாதிரி ஒரு அமைப்பும் செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதையும் பார்ப்போம். நீங்க வந்து நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் சொல்லுங்க. அடுத்து வந்து ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கருணைக்கடல் ஆர் செந்தில். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன்.